சிக்கல் சிங்காரவேலனிடம் குன்றாத வாழ்வை அருளுமாறு அருணகிரிநாதர் பெருமான் பாடிய திருப்புகழ் பாடல் 827 இதோ. புலவரை ரட்சிக்கும் தாருவே மதுரி தகன வெற்பொக்கும் பூவை மார்முலை பொறுப்புய திக்கெட்டும் போயுலாவிய புகழாலா பொறுவரு நட்பு பண்பான வாய்மையில் உலகில் உனக்கொப்புண்டோவெனா நல பொருட்கள் நிறைத்து செம்பாக மாகிய கவி பாடி விலையில் தமிழ்ச்சொற்கு உன்போல் ஊதாரிகள் எவரென மெத்த கொண்டாடி வாழ்வெனும் வெறிக்கொள் உளுத்தற்கு என் பாடு கூறிடு மிடிதீர. மிக அருமைப்பட்டு உன் பாத தாமரை சரணமென பற்றும் பேதை என் மிசை விழியருள் வைத்து குன்றாத வாழ்வையும் அருள்வாயே. இலகிய வெச்சி செந்தாம மார்புய சிலைநுதல் மைக்கண் சிந்தூர வான்நுதல் இமயகட்கு சந்தானமாகிய முருகோனே. இளைய கொடிச்சிக்கும் பாக சாதனன் உதவுமொரு திக்கும் சீலநாயக எழிலி எழில் பற்றும் காய மாயவன் மருகோனே. அலர்தரு புற்பத்து உண்டாகும் வாசனை திசைதொறும் முப்பத்தென்காதம் வீசிய அணி பொழிலுக்கு சஞ்சார மாமலி இசையாலே அழகிய சிக்கல் சிங்கார வேலவர் சமரிடை மெத்த பொங்கார மாய்வரும் அசுரரை வெட்டி சங்காரமாடிய பெருமாளே.